தனிஷா, என்ன சாப்பிட போற?
biryani
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. தனிஷா தான் ஃபர்ஸ்ட். தனிஷாம்மா எப்படி இருக்கு? எப்படி இருக்கு biryani? அச்சு biryani எப்படி இருக்கு? biryani எப்படி இருக்கு?
நல்லா biryani நல்லா டேஸ்டா இருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஹாய் ஹாய் சொல்றா. நம்ம இன்னைக்கு mutton biryani செய்ய போறோம்.
Hi friends.
Sunday Jabbar bhai ஸ்டைலில் ஒரு குண்டான் எடுத்து அடுப்பில் வச்சுட்டோம்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
ஃபர்ஸ்ட் வெங்காயத்தை போட்டுடலாம். 200 கிராம் வெங்காயம் எடுத்திருக்கோம்.
நாதாரித்தனம் பண்றதோட நாசுக்கா பண்ணணும்டா.
நம்ம அரை கிலோ செய்ய போகிறோம்.
ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
அரை கிலோ அரிசி, அரை கிலோ கறி,
என்ன கறி?
மட்டன் கறி. ஒரு சின்ன பட்டை, ஒரு 3 பட்டை, 3 லவங்கம், 2 ஏலக்காய் இதெல்லாம் போட்டோம். அது கூட 100 எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எவ்வளோ வெங்காயம் போட்டிருக்கீங்க?
200 கிராம் வெங்காயம். இந்த biryani இன்னைக்கு செய்யறது யாருன்னா நானும் அஸ்வந்தும். அஸ்வந்த் என்னோட அசிஸ்டன்ட்.
அஸ்வந்த் ஹாய். குக் வித் கோமாளியா? அஸ்வந்த் ஹாய் சொல்லு.
Hi friends.
இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுறதுக்கு அப்போ நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். ஓகேவா? லைக்கும் போட்டுருங்க மறக்காம. அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் நம்ம குண்டா வைக்கும் போதே ரைஸும் கழுவி எடுத்து வச்சுக்கிட்டோம். அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் ஒரு கழுவி மட்டும் கழுவி அப்படியே வச்சுக்கோங்க. அரை கிலோ மட்டன் வாங்கி கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இது ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு அரை கைப்பிடி அளவு புதினா ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு 10 செகண்ட் கேப்பில் ஒரு அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 50 கிராம் இஞ்சி, 25 கிராம் பூண்டு சேர்த்து அரைச்சி வச்சிருக்கோம். அதை போட்டுக்கலாம்.
2 பச்சை மிளகா. இப்போ 2 பச்சை மிளகா போட்டோம். காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சக்தி மசாலா அந்த சில்லி இருந்தாலும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தக்காளி 200 கிராம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஒரு 100 ml add பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு ஓரளவுக்கு. ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம்.
என்ன ஆட் பண்ண?
உப்பு. மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். அரை கிலோ மட்டன் எடுத்து வச்சிருக்கோம்.
மட்டன் எவ்வளோ நேரம் வேகணும்?
மட்டன் மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. ஒரு 5 மினிட்ஸ் வேகட்டும், மூடி வச்சிடலாம். வச்சு நம்ம ஓப்பன் பண்ணோம் பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு மட்டன் கொஞ்சம் வெந்திருக்கு. இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 800 ml தண்ணி எடுத்துருக்கேன்.
மட்டன் எவ்வளோ நேரம் வேக வைக்கணும்?
20 மினிட்ஸ் வேக வைக்கணும்.
கொதிச்சதுக்கு அப்புறமா?
ஆமாம், ஒரு 20 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். கறி நல்லா வெந்துருச்சு 20 நிமிஷத்தில். அடுத்து அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி போட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 30 செகண்டுக்கு மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். தண்ணி கொதிக்கிற வரைக்கும், கொதிக்க ஆரம்பிக்கிற வரைக்கும். நல்லா கொதிச்சு தண்ணி. உப்பு கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம், கரெக்டாக இருக்கான்னு. உப்பு காரம் கரெக்டாக இருக்குது. இப்போ சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுக்கலாம்.
biryani நான் ஏற்கனவே ஒரு தடவை எடுத்து கிளறி விட்டேன். நடுவில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக வத்திருச்சு. பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக வற்றிட்டு biryani நல்லா உதிரி உதிரி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். mutton biryani ரெடி ஆயிடுச்சு. நானும் ஆஷ்ரம் தான் சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டில் சாப்பிடுங்க. Bye bye, thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
தனிஷா, என்ன சாப்பிட போற?
biryani
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. தனிஷா தான் ஃபர்ஸ்ட். தனிஷாம்மா எப்படி இருக்கு? எப்படி இருக்கு biryani? அச்சு biryani எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குமா.
biryani எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
என்ன biryani பிடிக்குது? போலீசாரையாது? அட பாவிங்களா, புளியஞ்சாத்துல முட்டையை வச்சு biryani ன்னு போய் சொல்றியா?
biryani நல்லா டேஸ்டா இருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
இதுலயும் போர்ஜரியா?
அடுத்த வாரம் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்
தனிஷாம்மா பாய் சொல்லு. பாய் பாய்.
பாய். கறி வந்துருச்சு.